உயிரோடு கலந்தவள் பார்வை பதினொன்று. இந்த கதையை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சசி சொல்ல வருவதற்கு முன்பே சுந்தர், சசி நீ என்ன சொல்ல வரேன்னு புரியுது. அது இந்துமதி அண்ணியை பற்றி பற்றி தானே என்று தவறாக நினைத்து கொண்டான். சசியும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. புரியுதுமா, இந்துமதியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மேலே யாரையாவது நம்ம புகழ்ந்து பேசினா அதை அவங்களால தாங்கிக்கவே முடியாது. தொடக்கத்தில் அம்மா என்ன பிரீத்தியை எல்லாம் யதார்த்தமாக கொஞ்சி மெச்சி மேலே தூக்கி பேசுவாங்க. ஆனால் இந்துமதியோட குணம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவசியத்துக்கு கூட அம்மா அவங்களுக்கு முன்னாடி எங்களை புகழ்ந்து பேசுகிறதையே விட்டுட்டாங்க சசி. இந்துமதி அவங்க குணத்துக்கு நம்மளை பார்த்து எல்லாரும் பயந்து ஒதுங்கி போகிறாங்கன்னு கூட நினச்சிக்கலாம். ஆனால் உண்மையை சொல்லணும்னா தேவையில்லாத பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறோம், அவ்வளோதான். குடும்பத்தில் அமைதி தான் ரொம்ப முக்கியம். அதனால் யாராக இருந்தாலும் சில விஷயங்களில் விட்டு கொடுத்து ஒதுங்கி போகிறதுல தப்பில்லையே. கணவன் தனக்கும் சேர்த்து தான் சொல்கிறானோ என்று சசிரேகாவால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. ஆனால் இந்துமதியை பார்த்து குடும்பம் மொத்தமும் எதுவும் பேசாமல் ஒதுங்கி போய்விடுவதை நினைத்ததில் நெஞ்சுக்குள் ஒரு இனம் புரியாத பயம் ஏற்பட்டது. எந்த காரணத்தை கொண்டும் இந்துமதியிடம் வாய் கொடுத்துவிடக்கூடாது, முடிந்த அளவு வெகு தூரம் ஒதுங்கி போய்விட வேண்டும் என்ற முடிவுக்கு மனதிற்குள்ளேயே வந்துவிட்டிருந்தாள் சசிரேகா. மனைவி தீவிர யோசனையில் இருப்பதை கண்ட சுந்தர், என்ன சசி என்று கேட்டான். இந்துமதி அவங்க வீட்டுக்கு ரொம்ப செல்லம் போல இருக்குங்க. இருக்கலாம், அது மட்டும் இல்லை, அளவில்லாத பணம். அவங்க தூக்கத்தில் ஒன்று சொன்னால் கூட அதை உடனே நிறைவேற்றி வைக்கிற அவங்களோட அப்பா அம்மா. ஆனால் அவங்களோட தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரிலாம் இல்லை சசி. ஓ, அவங்க கூட பிறந்தவங்கள நான் பார்த்ததே இல்லையேங்க. அவங்க ரெண்டு பேருமே எம்எஸ் படிக்கிறதுக்காக ஃபாரின்ல இருக்காங்க சசி. அதனால் நீ பார்த்துருக்க மாட்ட. எது எப்படியோ தங்களோட உணர்வுகளுக்கு நூறு சதவீதம் மதிப்பு கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க மற்றவங்களோட உணர்வுகளையும் கொஞ்சம் கூட மதிக்காமல் இது இருக்கிறது தான் பெரிய ஆச்சரியம் என்று என்று நினைத்தாள் சசி. சரி விடுமா, மனிதர்கள் பலவிதம். நான் உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்ல போகிறேன். என்னங்க? சிட்டிலேயே நம்பர் ஒன் கார்டியாலஜிஸ்ட் கிட்ட அத்தைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன். இந்த மாதம் கடைசியில் அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு வாரம்தான் இருக்குது சசி என்றான் சுந்தர். Thanks Sundar என்று சந்தோஷத்துடன் சொன்ன மனைவியை பார்த்தவன், அத்தை மட்டும் அங்கே எதுக்கு தனியாக இருக்கணும்? இங்கே நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு அளவான வீட்டை பார்த்து கொடுத்துட்டா ட்ரீட்மெண்ட்டுக்கும் சௌரியமாக இருக்கும். நீயும் போய் அப்பப்போ பார்த்துக்கலாம் தானேம்மா என்றான் சுந்தர். நல்ல ஐடியா உடனே என்று உடனே சொன்னவளுக்கு ஆனாலும் தனது தாய் அதற்கு ஒத்துக்கொள்ள என்ற எண்ணம் தான் மேலோங்கி இருந்தது. எதற்கும் தனது தாயிடம் பேசிவிட்டு பிறகு மேலே நடப்பதை பார்த்து கொள்ளலாம் என்று அப்போதைக்கு அதை பற்றி தனது கணவரிடம் அவள் எதையும் சொல்லிக் கொள்ளவில்லை. என்னம்மா சுந்தர், நாளைக்கு எனக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது. துணியெல்லாம் தைக்க கொடுக்கணும். அப்படியே பேங்க்லேயும் கொஞ்சம் வேலை இருக்குது. அப்புறம் அப்புறம் என்னன்னு சொல்லுமா. அம்மாவுக்கு ஒரு மீடியம் விலையில் நாலு சேலையெல்லாம் எடுக்கணும். இங்கே ட்ரீ இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்க வரும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. அம்மா வச்சிட்ருக்க புடவையெல்லாம் சிம்பிளாக வீட்டில் கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். காஸ்ட்லியாக ஒன்றுமே இல்லை. அதனால தான். இதுக்கு போய் என்ன யோசிச்சுட்ருக்கடி தங்கம்? டிரைவரை கார் எடுக்க சொல்லி நாளைக்கு காலையிலேயே கிளம்பி போய் எல்லா வேலையிலையும் முடிச்சுட்டு வந்துருமா. இங்கே நம்ம பீரோக்குள்ளே முன்னாடியே பணம் இருக்குது. எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோ. அவசியமான செலவுகளுக்கு கணக்கு பார்க்காத. நீ தினமும் பர்ச்சேஸ் போய் கை நிறைய அள்ளிட்டு வந்தால் கூட நமக்கு பணத்தட்டுப்பாடே வராது. அந்த அளவுக்கு உன் புருஷன் சம்பாதிச்சுட்டு தான் இருக்கேன். அடடா, அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா நான் தினமும் பர்ச்சேஸ் பண்ண போயிட்டே இருக்கலாம் போல இருக்கே என்ற மனைவியை பார்த்து சிரித்தவன், முதல்ல நீ அத்தியாவசிய தேவைகளுக்கு யோசிக்காமல் செலவு பண்ணி பழகு, மற்றதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் என்றான். இவ்வளவு அன்பான கணவன் கிடைக்க தான் என்ன புண்ணியம் செய்தோனோ என்று மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டிருந்தவளுக்கு, என்ன சசி ஒன்றுமே பேச மாட்டேங்கிற என்று சுந்தர் சொல்ல, உடனே சுந்தரை கட்டி அணைத்து சுந்தரின் நெற்றியில் அழுந்த முத்தமிட்டாள் சசி. அப்பொழுது திடீரென அவளுக்கு அழுகை வர, என்னடா சசி ஏண்டா தங்க அழுகிற என்று சுந்தர் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இப்படிலாம் பாசமாக என்னையும் அம்மாவையும் பார்த்துக்கிற ஒரு கணவர் கிடைப்பார்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. அதனால தான் திடீர்னு அழுக வந்துருச்சுங்க. அதுவும் சின்ன வயசுலேருந்தே நானும் எங்கள் அம்மாவும் யார் துணையுமே இல்லாமல் தனியாக வாழ்ந்தவங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அம்மா அதை என்கிட்ட காட்டிக்கவே மாட்டாங்க. காட்டிக்காமலேயே என்னையும் வளர்த்துட்டாங்க. அவங்களுக்கும் என்னை விட்டால் வேற யார் இருக்காங்க சொல்லுங்கள்? வேறு யாருமே இல்லை. அவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் தானேங்க பார்த்துக்கணும். இப்போ அவங்களுக்கு பையன் மாதிரி ஒரு மருமகனும் கிடச்சிட்டதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதென்ன பையன் மாதிரி? நானும் அவங்களுக்கு ஒரு பையன்தான்.
அந்த இடத்துலருந்து நான் போ நான் தான் அம்மாவை பொறுப்பாக பார்த்துப்பேன். நீ எதுக்கும் கவலைப்படாதடி தங்கம் என்று கூறிக்கொண்டே சசியை கட்டி அணைத்து அவள் உதட்டில் இதழை பதித்தான் சுந்தர். அதற்கு பிறகு கணவனும் மனைவியும் தங்களது குடும்ப விஷயங்களை பற்றி வெகுநேரம் சுவைபட பேசிக்கொண்டிருந்துவிட்டு அதற்கு பிறகே தூங்கினார்கள். முதல் நாள் இரவு பேசிக்கொண்டதைப் போல காலையில் நேரத்திலேயே தான் செய்ய வேண்டிய வேலைகள் அனைத்தையும் முடித்து கொண்டு சசிரேகா டிரைவரை காரை எடுக்கச் சொல்லி வெளியே கிளம்பிவிட்டிருந்தாள். ஏற்கனவே முடிவு செய்திருந்தது போல அனைத்து வேலைகளையும் முடித்து கொண்டு அவள் வீடு திரும்பிய போது மதிய நேரமாகிவிட்டிருந்தது. வீட்டிற்கு வந்தவள் அதற்கு பிறகுதான் அஞ்சலி வந்திருப்பதை கண்டாள். தனது அத்தை உட்பட வீட்டு பெண்கள் மூவருமே அஞ்சலியுடன் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க சற்றே தயக்கத்துடன் என்றாலும் அஞ்சலியை வரவேற்றாள் சசிரேகா. அந்த தயக்கத்திற்கும் காரணம் அனைவரும் தன்னையே பார்ப்பதுதான் என்றாலும் முடிந்த அளவு அதை தனக்குள்ளேயே மறைத்து கொண்டாள் சசி. தொடர்ந்து உள்ளே சென்றவளை இந்துமதியின் குரல் தடுக்க நின்று திரும்பினாள். இப்பெல்லாம் நினச்சா டிரைவரை வண்டி எடுக்க சொல்லி வெளியே கிளம்பிடுற. அப்படி போகிறது தப்பில்லை. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி வேற ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்டுட்டு போக வேண்டியது தானே. அதெல்லாம் இவளுக்கு எப்பவும் புரியாது. பிறந்த வீட்டில் என்னவோ டிரைவரை போட்டு எந்நேரமும் ரெண்டு காரை வெளியே நிற்க வச்சிட்டு இருந்த மாதிரி ரொம்பவும் தான் ஆட்டம் போடுறான் என்று இந்துமதியுடன் தனது அத்தையும் சேர்ந்து கொள்ள தான் வாங்கி வந்திருக்கும் பைகளே தூக்க முடியாத பெரும் பாரமாகி சசிரேகாவின் கைகளையும் மனத்தையும் கனக்க வைத்தன. சரி சரி, இனியாவது ஜடம் மாதிரி நிற்காம போய் எல்லாருக்கும் பிளேட்டை எடுத்து வை. அதுக்கு முன்னாடி டிரைவருக்கு சாப்பாட்டை போட்டு அனுப்பு, வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு. சரி அத்தை என்று அந்த இடத்தை விட்டு நகர்வதற்குள்ளேயே அழுகை கூட வந்துவிட்டது சசிரேகாவுக்கு. தனது பெரிய அண்ணியும் அம்மாவும் சற்று அநியாயமாக பேசுவது தெரிய தான் அதை மறுத்து ஏதாவது சொன்னாலும் பலன் இருக்காது என்பதால் அஞ்சலியுடன் தான் ஏற்கனவே பேசி கொண்டிருந்ததை தொடர்ந்தாள் பிரீத்தி. ஆனாலும் பிரீத்தியின் அவளுடைய உள்மனம் சசிரேகாவுக்காக பரிந்து கொண்டே வந்து நின்றது. எதுக்கும் வழி இல்லாமல் இருக்கும்போதே இந்த ஆட்டம் போடுறா, இன்னும் ஏதாவது வழி இருந்தால் அவ்வளவுதான், அப்புறம் நம்மளை எல்லாம் எதிர்த்து கூட பேச ஆரம்பிச்சிருவா என்று இந்துமதி சொன்னது போகிற போக்கில் மெதுவாக என்றாலும் தெளிவாகவே கேட்டது சசிரேகாவுக்கு. அத்தோடு பிரச்சனை முடிந்துவிடவில்லை. பெண்கள் மூவரும் சாப்பிட வர, எனக்கு பசி இல்லை, நான் சின்ன அண்ணி கூட சாப்பிட்டுக்கிறேன் என்று பட்டென்று சொல்லிவிட்டு அமர்ந்து விட்டிருந்தாள் பிரீத்தி. அட வா பிரீத்தி, உன் சின்ன அண்ணி இருக்கிற எல்லா வேலைகளையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட இன்னும் ரொம்ப நேரம் ஆகும் என்று இந்துமதி சொல்ல, பரவாயில்ல, நானும் பாதி வேலை ஷேர் பண்ணிக்கிட்டா சீக்கிரம் முடிஞ்சிடும் என்றாள். இருந்தாலும் என்று அஞ்சலி மேலும் ஏதோ சொல்ல வர அதுக்கு கூட அவசியம் இல்லை அஞ்சலி. வீட்டில் வேலைக்கு தான் ஒருத்தருக்கு மூணு பேராக இருக்காங்களே. நீங்கள் சாப்பிடுங்க, ஒன்றும் லேட்லாம் ஆகாது என்று முடித்து விட்டிருந்தாள் பிரீத்தி. சரிதான் என்று அஞ்சலி சாப்பிட ஆரம்பித்திருக்க பிரீத்தியின் செய்கை சசிரேகாவுக்கு மேலும் அவஸ்தையே கொடுத்தது. சிறிது நேரத்தில் பெண்கள் மூவரும் சாப்பிட்டு முடித்து எழுந்து சென்றிருக்க, வாங்கண்ணி இனி நாம சாப்பிடலாம் என்று தனது கையை பிடித்து இழுத்த நாத்தனாரை பார்த்தாள் சசிரேகா. ஒரு அஞ்சே நிமிஷம் பிரீத்தி, எல்லாத்தையும் ஒதுக்கி மட்டும் வச்சுட்டு வந்துடுறேன். அட வாங்கண்ணி, அதெல்லாம் வேலைக்காரங்க பார்த்துக்குவாங்க, நீங்கள் எதுக்கு எல்லா வேலையும் இப்படி இழுத்து போட்டு செஞ்சிட்ருக்கீங்க என்று கட்டாயத்துடன் சசிரேகாவை அமர வைத்து பிளேட்டுகளை எடுத்து வைத்து பரிமாற ஆரம்பித்தாள் பிரீத்தி. ஒரு நிமிஷம் பிரீத்தி, மொபைலை எங்கள் ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். உங்கள் அண்ணா கூப்பிட்ற நேரம் நேரம் போயிட்டுருக்கு, போய் எடுத்து வந்துடுறேன் என்று எழுந்தவளிடம் சரி சீக்கிரம் வாங்க என்றாள் பிரீத்தி. தங்களது அறையை நோக்கி செல்ல திரும்பியவள், முன்னாடி நீ எப்படி வேணும்னாலும் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ சுந்தருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால் நீ கொஞ்சம் ஒதுங்கி தான் போயாகணும் அஞ்சலி என்று தனது அத்தையின் குரலில் அப்படியே நின்றாள் சசிரேகா. அதானே அத்தை, அதை தான் நானும் சொல்கிறேன், இவ எங்கே கேட்குறா, அதை கேட்கவே மாட்டேங்கிறா, நீங்களாவது எடுத்து சொல்லுங்க அத்தை என்று இந்துமதியின் குரலும் தொடர்ந்து கேட்டது. சரிம்மா, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டுருங்க என்று தொடர்ந்து தனது அத்தை எழுந்து செல்லும் அரவமும் கேட்டது சசிரேகாவுக்கு. விளையாடாம கொஞ்சம் சீரியஸாக பேசு அஞ்சலி. அட என்ன இந்த அக்கா நீங்கள், நான் எதுக்கு விளையாடணும், நான் சீரியஸாக தான் பேசிகிட்டு இருக்கேன். மனசார நான் சுந்தரை தான் என்னோட வருங்கால கணவனாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு ஆறு மாதம் வெளிநாடு போயிட்டு வர்றதுக்குள்ளே இப்படிலாம் தலைகீழாக மாறிடுன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சரி, நீ என்ன செய்ய முடியும் அஞ்சலி, நீயே சொல்லு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் என்னால் சுந்தரை மறக்க முடியல. இனி அடுத்த பார்வையில் தொடர்வோம். இந்த கதையை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.